என் அரசியல் எதிரி திமுக தான் என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் திட்டவட்டமாக அறிவித்த பின்னர் அவரை கூட்டணிக்கு வாங்க, அதுவும் இந்தியா கூட்டணிக்கு வாங்க என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அழைக்கலாமா என்று எழுப்பப்பட்ட கேள்விக்கு மூத்த காங்கிரஸ் தலைவர் உ. பலராமன் பதிலளித்தார். கூட்டணி பற்றி டெல்லி மேலிடம்தான் முடிவு எடுக்கும் என்று அவர் தெரிவித்தார். தமிழகத்தின் அரசியலை புரிந்து கொண்டு கட்சியை தலைவர்கள் வழிநடத்த வேண்டும் என்றும், இல்லாவிட்டால் காங்கிரஸ் வெற்றியும் பெறாது பலமும் பெறாது என்று பலராமன் செல்வ பெருந்தகைக்கு அறிவுரை கூறியுள்ளார்.
இல்லை, இப்படி பேசப்படுறது இறுதி முடிவு என்னன்னு நெருக்கத்தில் தானே சொல்ல முடியும். இப்போ நம்ம சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது, சொல்லவும் கூடாது. நல்ல தோழமை உணர்வோடு இருக்கிறோம். சில காரணங்கள் வருத்தம்லாம் கூட இருக்கலாம். அது ஒரு பெருசு இல்லையே அரசியல்ல. விஜய் கூட தான் போக போறாங்க அப்படின்னு யார் சொன்னாங்க? இல்லையே. அதனால அதை பத்தி பேசுறது கூட தப்புன்றது என்னுடைய கருத்து. பேசக்கூடாது. மற்றவங்க பேசலாம், லீடர்ஸ்ல இருக்கிறவங்க பேசுறது நல்லது. பார்க்கலாம், காலப்போக்கில் இன்னும் ஒரு வருஷம் தானே, ஒரு வருஷத்துக்குள்ளவே ட்ரெண்டுங்க மாறும்ல, அப்போ பார்த்துக்கலாம். காங்கிரஸை பொறுத்த மட்டும் டெல்லி என்ன முடிவு பண்ணதா தானே. நாங்கள் இங்கே தமிழ்நாட்டிலே எந்த முடிவு பண்ணாலும் அங்கே நம்ம ஒருத்தர் கலகம் பண்ணிட்டு வருவானே, அது நாங்கள் பார்த்துட்டோமே நிறைய. நீ உண்மையிலேயே அரசியல்னு சொன்னால் செல்வ பெருந்தகை நல்லா தான் பண்ணுறாரு, ரொம்ப பாராட்டு தகுந்த அளவுக்கு இருக்குது. எந்த விஷயத்தையும் நறுக்கு நறுக்குன்னு பதில் சொல்கிறாரு, நல்லா தான் இருக்குது. அது அப்படி தான் இருக்கணும், நான்லாம் விரும்புவேன். அது பண்ணுறாரு. ஆனால் அவரை மீறி ஒன்று நடக்குதுன்னு சொன்னால் அது பாலிசி மேட்ராக போகுது. ஒன்றே ஒன்று இந்த அறிவிப்பின் மூலம் நான் சொல்லக்கூடியது என்னன்னா, தமிழ்நாடு அரசியல் இந்தியாவிலேயே ஒரு தனித்துவமான அரசியல். தமிழ்நாடு அரசியலை புரிஞ்சுக்கின்னு அதுக்கேற்ற மாதிரி காங்கிரஸ் கட்சியை வழி நடத்துறதுக்கு நாமெல்லாம் யோசிக்கணுன்றது தான் என்னுடைய கருத்து. அப்படி இல்லைன்னு சொன்னால் காங்கிரஸ் கட்சி ஒரு பெரிய வெற்றியோ மற்றதையோ பலத்தையோ பெறாது.